வணக்கம் தோழர்களே, இந்த வீடியோ பதிவில் பூக்களை பற்றி, பழங்களை பற்றி, அலங்கார செடிகள், நிழல் விரும்பும் செடி பற்றிலாம் நிறையா பதிவுகளை பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டாபிக் எடுத்திருக்கேன். பழங்களுடைய பழுப்புத்தன்மையும் அழுகல் தன்மையும். பொதுவாக கோடைக்காலம் முடிகிற நிலைக்கு வந்துட்டோம். அந்த கோடை காலங்கள்லாம் வந்து நமக்கு நிறையா பழங்கள் கிடைக்கும். பொதுவாக மாம்பழம், பப்பாயா, வாழைப்பழம், பல்வேறு பழங்கள் வந்து நிறைய கோடை காலத்தில் கிடைக்கும். அது என்ன ஒரு பிரச்சனை அந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா, பழங்களுடைய கீப்பிங் குவாலிட்டி வந்து சீக்கிரம் தாங்காது. ஏன்னா வெளியில் வந்து அவுட் சைட் டெம்பரேச்சர் சீதோஷ்ண நிலை அதிகமாக இருக்கிறதுனால அந்த பழங்கள் வந்து வேகமாக அழுகக்கூடிய தன்மைக்கு வந்துடும். ஸோ அது எப்படி அழுகுது, ஏன் அழுகுது என்பது பற்றி இப்போ நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக எங்கே பிரச்சனை தொடங்குதுன்னா, தோட்டத்தில் நம்ம பழங்களை நம்ம பறிக்கிறோம். பறிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து கவனமாக கையாள வேண்டும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வியாபாரி இருப்பாங்க, அங்கே தொழிலாளர் இருப்பாங்க, பழத்தை பறிக்கிறவங்க. காய்கறியாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும். அப்போ நம்ம மரத்துலேருந்து பறிக்கும் போது அந்த பழங்கள் வந்து சில நேரங்களில் கீழே விழுந்துடும். கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அங்கேருந்து அந்த பழத்தை எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு இடத்துல போய் கொட்டுவோம். அப்போ தட்டும் போதும் அந்த பழங்கள் வந்து டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அங்கிருந்து அந்த பழத்தை பறித்து முடிச்ச உடனே நம்ம ஒரு வண்டியில ஏற்றுறோம். ஸோ அங்கேயும் நமக்கு ஒரு இடங்கள்ல வந்து சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கலாம். வண்டியில ஏற்றி போன பிறகு கொண்டு என்ன செய்யறோம், ஒரு மார்க்கெட்ல கொண்டு ஹோல்சேல் மார்க்கெட்ல பழத்தை ஃபுல்லாக இறக்குவோம். இறக்கும் போதும் அந்த பழங்கள் அடிபடுது. ஸோ இப்படி வந்து இந்த பழங்கள் காய்கறிகள் வந்து பல்வேறு நிலையில அடிபடும் போதுதான் அந்த அழுகல் தன்மை வருது. ஸோ அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும் என்பதுதான் முக்கியம். ஸோ அதனால தான் நம்ம டெக்னாலஜிலாம் வந்து இன்னைக்கு நிறையா வளர்ந்துருக்கு. பறிக்கும் போது மினிமம் டேமேஜுக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா என்ன ஒரு ஆய்வு சொல்றதுன்னா, பெரும்பாலும் பழங்கள் காய்கறிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30% வந்து இது மாதிரி டேமேஜ் ஆகி போய் அந்த பழங்கள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து நம்ம குறைக்கணும். ஸோ இதுக்கு தான் இன்னைக்கு பேக்கேஜ் சிஸ்டங்கள்லாம் வந்து நல்ல முறையில் வந்திருக்கு. பெரும்பாலும் விவசாயிகளும் அப்புறம் வியாபாரிகள் என்ன பண்றாங்க, இந்த அழுகல் தன்மையை குறைக்கிறதுக்கு, டேமேஜை குறைக்கிறதுக்கு என்ன பண்றதுக்காங்கன்னா, அந்த பழங்களை வந்து முக்கா விளைச்சலே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்பதான் அந்த ஒரு கீப்பிங் குவாலிட்டி இருக்கும். ஆனா இயற்கையில பழுக்கிற பழமும் செயற்கையில பழுக்கிற பழமும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இயற்கையில பழம் வந்து பழுக்கிற பழங்கள் வந்து கண்டிப்பாக அது ஒரு ஸ்டேஜுக்கு வந்தவுடனே எல்லாருக்கும் அது இயற்கை நீதி, ஒரு காயாகி பழமாய் அந்த பழம் வந்து கடைசியில அதை வந்து நல்லா சாப்பிட்டுருந்தோம் இல்லை கண்டிப்பாக அந்த பழம் வந்து அழுகுடைய தன்மை வந்து இயற்கையே கொடுத்துருக்கு. செயற்கையாக வரக்கூடிய பழங்கள் வந்து என்ன ஆகுனா கெமிக்கல் போட்டோ இல்லை பழுக்க வச்சிடுறாங்க. அந்த பழங்கள் வந்து சீக்கிரம் அழுகாது. எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க போறேன்.
இப்போ நீங்கள் பழம் பார்க்குறீங்க, ரெண்டு விதமான பழங்கள் இருக்குது, மாம்பழம் ஒன்று, பப்பாயா ஒன்று. ஸோ என்ன வித்தியாசம்னா ஹைபிரிடுக்கும் நாட்டுக்காய்க்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா, நாட்டு பழங்கள் வந்து சீக்கிரம் பழுத்துட்டு அது ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப குறைவு. ஹைபிரிட் ஃப்ரூட்ஸ்க்கு வந்து ஷெல்ஃப் லைஃப் அதிகம். அதனால தான் பெரும்பாலும் விவசாயிங்க வந்து ஹைபிரிட் காயை வாங்குவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பப்பாயா பழம் வந்து நாட்டு வெரைட்டி தான். ஸோ அந்த நாட்டு வெரைட்டியை வந்து நான் மூணு விதமாக வச்சுருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா அது மரத்திலே பழுத்தது, பார்க்கும்போதே தெரியும், நல்லா சின்னதாக இருக்குது பழம், பச்சை கலரில் இருக்குது. இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு இந்த பழம் வந்திருக்கு. இன்னொரு பழம் ஃபுல்லாக பழுத்துருச்சு. ஆனால் நீங்கள் என்ன செய்யும்போது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரைப் வந்து நீங்கள் கையை வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணாலே அந்த பழம் வந்து நசுக்கும். இதுதான் நேச்சுரல் ரைப்பனிங்குள்ள பழத்தினுடைய எஃபெக்ட். ஸோ இந்த பழம் இப்போ நல்லா பழுத்து இந்த ஒரு பழம் நல்லா குளு குளுன்னு ஆகிப்போச்சு பார்க்கும்போது. ஆனால் ஒரு ஆர்டிஃபிஷியல் பழம் வந்து இந்த எல்லோ கலர் இருந்தாலும் நீங்க கை வச்சு லேசாக நசுக்கும் போது கல்லு மாதிரி தான் இருக்கும். ஸோ செயற்கையில் பழுக்கக்கூடிய பழங்களும் இயற்கையில் பழுக்கக்கூடிய பழம் நிறையா வித்தியாசம் இருக்குது. இயற்கையில் பழுக்கக்கூடிய பழங்களை வந்து நல்ல கலர் வந்து யூனிஃபார்மாக இருக்காது, பச்சையும் கலந்து இருக்கும். ஸோ அந்த பப்பாயாவுடைய ஸ்மெல்லும் வரும், அந்த மாம்பழத்துலேயும் அந்த ஸ்மெல் இருக்கும். நேச்சுரலி ரைப்பன் ஃப்ரூட்ஸுக்கு. செயற்கையில் பழுக்கக்கூடிய பழங்களை வந்து அந்த பப்பாயாவுடைய ஸ்மெல், பழங்களுடைய ஸ்மெல்லும் இருக்காது, மாம்பழத்துடைய ஸ்மெல்லும் அதில் இருக்காது. ஸோ எந்த செயற்கையில் இருக்க பழங்களை வந்து இது ஒரு தெரிஞ்சுக்கணும் நமக்கு, நேச்சுரலுக்கும் ஆர்டிஃபிஷியலுக்கும். சிட்டியில் கிடைக்கக்கூடிய பழங்கள் வந்து பெரும்பாலும் பழங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் ரைப்பண்டு. ஏன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு வித்ஸ்டாண்ட் பண்ணணும், கீப்பிங் குவாலிட்டியும் இருக்கணும். ஸோ அதனால தான் அதை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ நேச்சுரல் ரைப்பன் ஃப்ரூட்டுக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டம். பர்டிகுலர்லி நான் முதல்ல சொன்ன மாதிரி நாட்டு வெரைட்டிகளுக்கு வந்து கீப்பிங் குவாலிட்டி இருக்காது. ஸோ இது நீங்கள் பார்க்கக்கூடிய மாம்பழங்களும் என்னுடைய டேபிள் இருக்குது. இது என்னுடைய தோட்டத்தில் விளைஞ்ச மாம்பழம். ஸோ நான் பறிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பழம் கீழே விழுந்த உடனே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அந்த டேமேஜ் போர்ஷன் தான் அழுக தொடங்கும். ஸோ அழுகல் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. அந்த பழங்களை அடிபட்டு டேமேஜ் ஆகுறது ஒரு பக்கம், அதே மாதிரி இயற்கையில பழுத்து அழுகிறது என்பது இன்னொரு பக்கம். ஸோ இதை நம்ம வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த அது பிஞ்சா இருக்கட்டும், இல்லை முத்தின பழமாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், பழம் அடிபட்டாலே அது உடனே அடுத்த ஸ்டேஜுக்கு என்னன்னா அந்த அடிப்பட்ட இடத்துல வந்து லேசாக நிறங்கள் மாதிரி அந்த பழங்கள் அழுகி அதனுடைய சுவைத்தன்மையை குறைச்சிரும். ஸோ நேச்சுரல் ரைப்பன் ஃபுட்டும் அப்படிதான், அழுகின பிறகு அந்த பழத்தை நம்மளால சாப்பிட முடியாது. ஏன்னா இது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். கண்டிப்பாக எந்த ஃப்ரூட்டுக்கும் அந்த சுகரை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படிதான் நம்ம கடைகளை பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா, பெரும்பாலும் கஷ்டம்தான், கொஞ்சம் கவனமாக இருந்தால் இது மாதிரி நல்ல பழங்களை ருசித்து நம்முடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக்கணும்.
ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய மாம்பழங்களோ பப்பாயோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி இயற்கையில் பழுத்தக்கூடிய பழம். பக்கத்தில் உட்காரும்போதே அந்த பப்பாயோடைய மனமும் வருது, மாம்பழத்தினுடைய மனமும் வருது. ஸோ இந்த மாம்பழத்தை நீங்கள் பார்க்குறீங்க, இது ஒரு பழுக்கிற ஸ்டேஜ் வந்து அந்த பழங்கள் வந்து கருப்பு கருப்பு புள்ளியாக விழுந்து அழுகக்கூடிய தன்மைக்கு வந்திருக்கு. இந்த பழம் வந்து கீழே விழுந்து அடிப்பட்ட பழம். ஸோ அதனால இந்த டேமேஜ் வந்திருக்கு. ஸோ வித்தியாசம் தெரியணும். இது வந்து fully ripened fruit starting to அப்படியே டிகே ஆக தொடங்குது. இது அடிப்பட்ட பழம் டிகே ஆயிருக்கு. ஸோ இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நகரங்களில் வந்து ஏன் இந்த பழங்களை வந்து கெமிக்கல் ரைப்பனிங் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு மார்க்கெட் வேல்யூ வேணும், அட்ராக்ஷன் வேண்டும். ஸோ யூனிஃபார்ம் கலர் இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு செல்லிங் பாயிண்ட்ல கிடைக்கும். நேச்சுரலி ரைப்பன் ஃப்ரூட்டுக்கு அது மாதிரி இருக்காது. கலர் வந்து பச்சையும் மஞ்சளும் கிடைக்கும். அப்போ நினைப்போம் இந்த பழம் நல்ல பழம் இல்லை, இது காயின்னு நினைக்கிறோம். ஆனால் யூனிஃபார்மிட்டியாக பார்த்த உடனே என்ன நினைக்கிறோம், ஒரு அட்ராக்ஷன் வந்து அந்த பழம் நல்ல பழம்னு நினைக்கிறோம். இது நம்ம வந்து பழங்களை வாங்கும்போது சில அனுபவங்கள் நம்மளா படிச்சுக்கலாம். படிக்கும்போது நம்ம அதில் தெளிவு பெற்றுட்டு அதுக்கேற்றவாறு பழங்களை வாங்கினீங்கன்னா நமக்கும் வீட்டுக்கும் நல்லா இருக்கும். இந்த கீப்பிங் குவாலிட்டியும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவில் வந்து பழங்களுடைய பழுக்கும் தன்மை, ரைப்பனிங் டெக்னிக் பற்றி படிச்சிட்டீங்க. அடுத்த வீடியோ பதிவில் சில புதுவிதமான கருத்துக்களை பற்றி பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். ஆதவன் ஃபார்ம் சார்பாக.